Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நேற்று இரவு ஈரான் இஸ்ரேல் நாட்டின் மீது அதிக அளவிலான சுமார் 200க்கும் மேற்பட்ட பலிஸ்டிக் மிசைல்கள் மற்றும் ஹைப்பர்சோனிக் மிசைல்களை அனுப்பி தாக்குதல் நடத்தியதாக தெரிகிறது. நண்பர்களே, இதன் மூலம் இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த IDF Israel defence forces அமைப்பின் சில முக்கியமான இடங்கள் தாக்கி அழிக்கப்பட்டதாகவும் சுமார் 6 சிவிலியன்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பல்வேறு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நண்பர்களே, ஏற்கனவே லெபனான் நாட்டில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் திரு ஹாசன் நசருல்லா அவர்களை வெடிகுண்டுகள் வைத்து வான்வெளியாக தாக்குதல் நடத்தி அவரை கொன்றதன் காரணமாக அங்கு ஏராளமான பதற்றம் ஏற்பட்டது. நண்பர்களே, உங்களுக்கே தெரியும், ஹவுதிஸ், ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்ற பல போராளி குழுக்களுக்கு நிதி உதவி அளித்து அவர்களுக்கு வேண்டிய ஆயுதங்களை அளித்து சப்போர்ட் செய்து வருவது ஈரான் நாடு என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அனைவருக்குமே தெரியும். ஆகவே ஈரான் இஸ்ரேலை நேரடியாக தாக்குவதற்கு பதிலாக இந்த பிராக்சி அமைப்புகளை, போராளி குழுக்களை ஊக்குவித்து அவர்கள் மூலம் இஸ்ரேல் நாட்டிற்கு தொந்தரவுகள் கொடுத்து வருகின்றது. ஆகவே இதனை தவிர்ப்பதற்காகவும் சென்ற வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் போராளிகள் சுமார் 5000க்கும் மேற்பட்ட மிசைல்களை இஸ்ரேல் நாட்டின் மீது அனுப்பி அங்கே 1500க்கும் மேற்பட்ட சிவிலியன் பொதுமக்களை கொன்றுவிட்டதாக, அதன் காரணமாக இஸ்ரேல் தொடர்ந்து கடந்த ஒரு வருடமாக ஹமாஸ் அமைப்பினர் மீது போர் தொடுத்து அவர்களை அழிக்கும் வகையில் செயல்பட்டு வருகிறது. இந்த ஹமாஸ் அமைப்பினருக்கு உதவும் வகையில் ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுதிஸ் ஆகிய இரு போராளிகளும் ஹமாஸ் அமைப்பினருக்கு பெருமளவில் உதவி செய்து வருகின்றனர். ஆகவே ஹமாஸ் போராளிகளை ஓரளவு கட்டுப்படுத்திய பின்பு அவர்களுக்கு உதவி அளித்ததோடு மட்டுமில்லாமல் இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல்களை அவ்வப்போது நடத்தி வந்த லெபனான் நாட்டில் உள்ள ஹெஸ்புல்லா அமைப்பினர் மீது கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஆகவே இச்செயலை கண்டித்த ஈரான் அந்த நாட்டின் மீது மிக விரைவில் பழிவாங்கும் என தெரிவித்திருந்தது. ஆனால் சென்ற வாரம் ஐநா பொதுசபை கூட்டத்தில் பேசிய திரு நெதன்யாகு அவர்கள், ஈரான் நாடு எங்கள் மீது தாக்கினால் நாங்கள் தொடர்ந்து ஈரானை தாக்குவோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தாது என்றே பல நாடுகள் கருதி வந்தன. இதற்கிடையில் நேற்று இரவு சுமார் 200க்கும் மேற்பட்ட பலிஸ்டிக் மிசைல்களை இஸ்ரேல் நாட்டின் மீது ஈரான் அனுப்பி தாக்கியது. இதில் அனுப்பப்பட்ட புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள ஹைப்பர்சோனிக் மிசைல் என்ற மிசைலானது 3க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் நாட்டின் இராணுவத்தின் முக்கிய இடங்களை தாக்கி அழித்ததாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, ஈரானின் இந்த தாக்குதலுக்கு ஜப்பான் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் இந்த வகையிலான தாக்குதல் மிகவும் கண்டிக்கத்தக்கது என தெரிவித்துள்ளது. நமது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் கூறுகையில், இஸ்ரேல் மீண்டும் ஈரான் மீது தாக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் எது எவ்வகையில் இருப்பினும் இரண்டு நாடுகளும் இந்த மத்திய கிழக்கு பகுதியில் பதட்டத்தை அதிகரிப்பதை தவிர்த்து இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்ற கருத்தை அவர் தெரிவித்துள்ளார். எந்த நாடாக இருந்தாலும் மற்ற நாட்டின் மீது தாக்குதல் நடத்தும் போது இன்டர்நேஷனல் ஹியூமனிடேரியன் லா என்ற அடிப்படையில் மனிதாபிமான சட்டங்களை மதித்து இரண்டு நாடுகளும் செயல்பட்டு கொள்ள வேண்டும் என்று அவர் தனது கருத்தில் தெரிவித்துள்ளார். நண்பர்களே, ஈரான் தாக்கிய இந்த மிசைல்களை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரண்டு நாடுகளும் சேர்ந்து அவற்றை பெருமளவில் அந்த மிசைல்கள் இஸ்ரேல் நாட்டை தாக்காத வண்ணம் அவர்கள் தடுத்து விட்டார்கள். இது சம்பந்தமாக பேசிய திருமதி கமலா ஹாரிஸ் அவர்கள், இரண்டு நாடுகளும் சேர்ந்து ஒத்துழைத்த இந்த ஒத்துழைப்பானது மிக பெருமளவில் வெற்றி பெற்றுள்ளது. இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து வகையான உதவிகளையும் அவர்களுக்கு தேவையான சப்போர்ட்டையும் அமெரிக்கா தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும். தற்போது வெளிவந்துள்ள செய்திகளின்படி ஈரான் இஸ்ரேல் நாட்டில் உள்ள மொசாத் தலைமையகத்தின் மீதும் தாக்குதல் நடத்தி அவற்றை பெருமளவில் சேதம் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த இரண்டு இராணுவ தளங்களையும் தாக்கியுள்ளதாகவும் அவற்றில் முக்கியமாக F35 விமானங்கள் உள்ள அந்த விமான தளத்தை தாக்கி அழித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே அமெரிக்காவின் USS Abraham Lincoln என்ற மிக பெரிய அளவிலான விமானம் தாங்கி கப்பல் மத்திய கிழக்கு நாடு பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது USS Harry S Truman என்ற விமானம் தாங்கி கப்பல் மிக வேகமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அருகில் நிற்பதற்காக சென்று கொண்டிருக்கிறது. இவற்றில் F35 விமானங்கள் உள்ளன. பொதுமக்கள் யாரும் பாதிக்காத வண்ணம் நாங்கள் இஸ்ரேல் நாட்டின் மிக முக்கியமான இராணுவ தளங்களையும் பிற தளங்களையுமே நாங்கள் அழித்து வருகிறோம். எங்கள் மீதும் எங்கள் நண்பர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியதால் அவற்றை பழிவாங்குவதற்காகவே நாங்கள் எங்களது தாக்குதலை நடத்தியுள்ளோம். இது எங்களது உரிமை என நாங்கள் கருதுகிறோம் என கூறிய ஈரான் அமெரிக்காவையும் எச்சரித்துள்ளது. எக்காரணம் கொண்டும் அமெரிக்கா இந்த பிரச்சனையில் தலையிட வேண்டாம் என அது எச்சரித்து அமெரிக்காவை வேண்டியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தற்போது இஸ்ரேல் என்ன கூறியுள்ளது என்றால், ஈரான் நாட்டின் மிக முக்கிய எண்ணெய் வளங்கள் உள்ள எண்ணெய் கிணறுகள் மீது அதிக அளவில் தாக்குதல் நடத்தப்படும் என தெரிகிறது. நண்பர்களே, ஈரான் அனுப்பிய பெரும்பாலான மிசைல்களை நாங்கள் தடுத்து நிறுத்திவிட்டோம் என அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூறியிருந்தாலும் பெரும்பாலான மிசைல்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு உள்ளே சென்று விழுந்துள்ளதையும் அங்கு தாக்குதல் ஏற்பட்டுள்ளதையும் இந்த வீடியோ மூலம் நாம் பார்க்க முடிகிறது. தற்போது அமெரிக்கா ஈரான் மீது தாக்கும் எண்ணம் இல்லை. ஆனால் இஸ்ரேல் ஈரான் மீது மறுபடியும் மிக பெருமளவில் தாக்குதல் நடத்தலாம் என்று கருதப்படுகிறது. இந்த தாக்குதலில் பல முக்கிய தலைவர்கள் கொல்லப்படலாம் எனவும் உலக நாடுகள் எதிர்பார்க்கின்றன. இந்த முறை இஸ்ரேல் மிக அதிக அளவிலான தாக்குதலை ஈரான் மீது நடத்தினால் இரண்டு நாடுகளுக்கும் இடையான போர் மிக தீவிரமடையக்கூடும். அந்த நேரத்தில் அமெரிக்காவும் ஈரானை தாக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். அவ்வாறு இஸ்ரேல் ஈரான் நாட்டின் மீது பெருமளவில் தாக்குதல் நடத்தும் போது அவற்றோடு அமெரிக்காவும் சேர்ந்து ஈரானை தாக்கும்போது இந்த போர் மிக பெரிய அளவிலான போராக மாறக்கூடிய நிலைமை இருக்கும் என்று கருதப்படுகிறது. நண்பர்களே, அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் மற்றும் வடகொரியா ஆகிய நாடும் சேர்ந்து ஈரானிற்கு பெருமளவில் உதவி செய்யலாம், அல்லது அவைகளும் இந்த போரில் குதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். ஏனென்றால் இதுவரை இந்த மூன்று நாடுகளும் ரஷ்யா, சீனா மற்றும் வடகொரியா ஆகிய நாடுகள் இதுவரை எந்த விதமான கருத்தும் தெரிவிக்காமல் உள்ளது. ஆகவே இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்படக்கூடிய இந்த பதற்றத்தின் காரணமாக இந்தியாவில் கடந்த 2 நாட்களாக பங்கு சந்தை புள்ளிகள் அதிக அளவில் சரிந்தன. போரின் தீவிரத்தால் உலகில் பொருளாதார மந்தநிலை ஏற்படலாம் என்றும் கருதப்படுகிறது நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து மிசைல் தாக்குதலின் காரணமாக இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது, எவ்வாறு தாக்கப் போகிறது, எந்த நேரத்தில் தாக்கப் போகிறது என்பது தெரியவில்லை. ஆகவே மிக விரைவில் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் திரு நெதன்யாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். நண்பர்களே, மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதற்றமானது இந்த போரின் காரணமாக அதிகரித்துள்ளது. இப்பொருள் தொடர்பான தொடர் வீடியோக்கள் தொடர்ந்து வெளியிடப்படும். ஆகவே நண்பர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனல் வளர உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.